உறவுகளே, நான் உங்கள் Jamuna. இன்றைக்கு நான் ஒரு புதிய விஷயம், எல்லோருக்கும் தேவையான ஒரு விஷயத்தோட வந்திருக்குது. என்னன்னு பார்க்கலாம் வாங்குவோம். இப்போ என்னன்னு சொல்லி சொன்னால், எல்லோருக்கும் canada வில் உண்டான எல்லா நாட்டிலையுமே முடி உதிர்தல், அதாவது எங்களை தலைமை மடி வந்து கொட்டுப்படுறது எங்களுக்கு ஒரு இயற்கையாக போச்சுது. அது பல காரணங்களாக இருக்குது. இன்னும் வெளிநாட்டை பொறுத்த மட்டும் தலைமையை கொட்டுப்படுறதுன்னு சொன்னது அது எங்களுக்கு இந்த சூடான உடையல், ஹீட்டர்கள், மற்றது ஹீட் வாட்டர், ஹாட் வாட்டர்கள், மற்ற எங்களை உணவு பழக்க வழக்கங்கள், இப்படி பலவேறான கா பல்வேறான காரணங்களால் எங்களை முடி உதிர்வை தடுக்கவே முடியவில்லை. அதே மாதிரி எனக்கு ஒரு மூன்று நாலு வருஷத்துக்கு முன்னுக்கு என்னுடைய தலைமையர் கொட்டுது கொட்டுது கொட்டுது, அது கொட்டுறதுக்கு அளவே இல்லை. வீடு நிறைய தலைமையர். எனக்கு ஒரு கட்டத்தில் நான் நினச்சிட்டு என்னடா தலையே மயிரே இல்லாமல் போக போகுதுன்னு சொல்லி. அப்போ அந்த நேரத்தில் நான் டாக்டர்ஸை நான் அரு போய் நான் பார்த்த அளவில் நிறைய அயன் காணாது, அயன் குளுசை வந்துச்சுன்னா வேறு ஏதோ காணாதுன்றலாம் ரெண்டு மூணு குளுசை வந்துச்சுன்னா அந்த அயன் குளுசை போட்டால் ஒரு பிரச்சனை, அயன் குளுசை போடாட்டி ஒரு பிரச்சனைன்னு சொல்லி அதில் கிணக்க கிணக்க பிரச்சனைகளும் வந்துச்சு. அப்புறம் நான் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி போட்டு எந்த அனுபவத்தில் நான் எப்படி என்ன தலைமையில கொட்டுப்படுறதை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தேன். உள்ள தலைமை கொட்டுப்படாமலே இருக்காது, ஒரு தலைமையிலும் கொட்டுப்படாமல் இருக்கிறன்றது வாழ்க்கையில் நடக்கக்கூடியதில்லை. அது எங்களோட உடல்நிலைக்கு ஏற்ற ஏற்பவும் கொட்டுப்படும், மற்றது எங்களோட வயசுகளுக்கு ஏற்ப கொட்டுப்படும், மற்றது காலநிலைகள், வெதர்கள், நாங்கள் வேலை செய்கிற இடம், எங்களோட வீட்டு வீட்டிடம், அப்படி பல்வேறு காரணம், மற்றது எங்களோட யோசனைகள், கவலைகள், பிரச்சனைகள், அப்படி க பலவிதமாக தலைமை கொட்டுப்படுது. அதே மாதிரி தலை நிறைய முடியும் எங்களுக்கு பல காரணங்களோ ஏர்லியாகவும் வருது. சில விட பதினஞ்சு வயசு பிள்ளைக்கும் தலைமுடி நிறைக்க தொடங்குது. சில விட ஐம்பது வயசு அம்மாக்கும் ஒரு தலைமுடியுமே நிறைக்காம நல்ல கரக்கரன்னு இருக்குது. அப்படி கணக்கு காரணம். அப்போ நான் எனக்கு தலைமுடி கொட்டுப்படிக்கையும் நான் எந்த என்ன விஷயங்களை கையாண்டு நான் அந்த தலைமுடி கொட்டுப்படுறதை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்கன்றது தான் உங்களுக்கு தரப்போகிறேன். நீங்களும் ஒரு கடைசி ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு அதில் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. சிக்ஸ் மந்த்துக்கு ஆறு மாதத்துக்கு தொடாமல் இதை தொடர்ச்சியாக ஒவ்வொன்றையும் செய்து கொண்டு ஒவ்வொன்றையுமே நான் செய்து கொண்டு வந்தேன்னா அதுக்கு பிறகு என்னுடைய தலைமுறை கொட்டுப்படுறது நின்று எனக்கு தலைமுறை வளர தொடங்கிட்டுது. முதல்ல இந்த தலைமுறை நான் உடைஞ்சு புரோக்கனாக புரோக்காகி கொட்டுப்பட்டு அப்படி கணக்கு பிரச்சனைகள். அதுக்கு பிறகு நான் செய்த வைத்தியங்கள் வைத்தியம் என்ன சில வே வேலைகளால் எப்படி என்ன தலைமை முதல்ல நாங்கள் எங்களை உடம்பை வந்து சரியான கூலாக வச்சிருப்போம். அதுக்கு கொஞ்சம் பழக்க வழக்கங்கள், பழங்கள் அதுகெல்லாம் முக்கியமானது. இப்போ யோசனை இல்லாமல் இருக்கணும், மற்றது ஒரு அமைதியான சூழ்நிலையாக இருக்கணும். இப்போ அமைதியாக வச்சிருக்க முடிகிறையில் பரபரப்பாக தான் இருக்கணும். இருந்தாலும் கூட சில வகையான பழங்களை சாப்பிட்றதன் மூலம் எங்களை உடம்புல இருக்கிற சூடு கொஞ்சம் இறங்குது. அதுக்கு தான் நான் கூடுதலாக இதர வாழைப்பழம் தான் நான் கூடுதலாக பண்ணி சாப்பிடணும். canada வில் இதர வாழைப்பழம் இருக்காண்டா சரியான கஷ்டம்தான். இது பவுன்ஸ் எட்டு ரூபா அப்படி தான் நான் வேண்டினான் இதர வாழைப்பழம். அதே மாதிரி பப்பாசி பழம், கொய்யாப்பழம், இது விட்டமின்ஸ்க்கான சாப்பாடுகள். அதே மாதிரி கிவி கூடுதலாக எடுத்துக்கொண்டு வந்தனா அது அயனுக்கு கூடுதலாக அயன் குறைவு. பப்பாசி பழத்துலேயும் அயன் இருக்குது, அதே மாதிரி கிவிலேயும் நிறைய அயன் இருக்குது. அப்போ நான் அந்த பழங்கள் சம்பந்தமாக கூடுதலாக பழங்கள் நிறைய பழங்கள் எல்லா வகையான பழங்களையும் நான் கூடுதலாக எடுத்துக்கொண்டு வந்தேன். அதுக்கு பிறகு என்ன செய்தேன்னு சொல்லி சொன்னால் சில மரக்கறிகளை சாப்பிட்னாங்க. கீரை வகைகளை கூடுதலாக எடுத்துக்கொண்டு நான் கீரை வகையில் வந்து முக்கியமானது உங்களுக்கு தெரியும் வெள்ளாரை. வெள்ளாரை சாப்பிட்டா என்ன நடக்கும்னு சொல்லி தெரியும். வெள்ளாரை சாப்பிட்டா நிறைய தலை உங்களோட மூளைக்கு நல்ல தலைமையிலும் வளர்ச்சி நீங்கள் க பார்க்கலாம், உங்களை கண்ணாலேயே பார்க்கலாம். அதே மாதிரி பொன்னாங்கண்ணி, பொன்னாங்கண்ணியும் நிறைய பொன்னாங்கண்ணி, வெள்ளாரை, கருவேப்பிலை இதெல்லாம் சொல்லி வேலையே இல்லை. இதெல்லாம் மருத்துவ குணங்கள். இதெல்லாம் ஆயுர்வேதத்தோட எங்களோட வாழ்க்கையோட பின்னி பிணைந்த பச்சை கீரைகள்லாம். என்ன இந்த கீரைகளை வேண்டி சமைக்கைக்கும் வடிவாக ஒரு ஒரு இலையாக பார்த்து உடைச்சி சமைக்கணும். என்னென்னு சொன்னால் இதெல்லாம் புழுக்கள் பூச்சிகள் மற்றது வடிவாக உப்பு தண்ணியில் போட்டு கழுவிட்டு தான் இந்த வெள்ளாரியை சம்பல் உடைக்கையும் போடுங்க. கண்டிப்பாக வெள்ளாரியை இப்போ எங்கேயோ எங்கேயோ இருந்து நீண்ட தூரத்துக்கு பிறகு வந்தங்களை கையில் செய்கிறக்கையுமே நினைக்கிறேன் இது நிறைய நாளாகும். நினைக்கிறேன் ஒரு பதினஞ்சு நாளைக்கு பிறகு தான் என் கையில் இந்த வெள்ளாரையில் இது நான் சில வேளையில் நானும் இன்னும் ஒரு அஞ்சு நாள் வச்சு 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 தான் நான் சமைப்பேன். என்னென்னு சொன்னால் வேலைக்கு போயிட்டு வந்து ச வெள்ளிக்கிழமை ஈவினிங்கில் சில வேளை கீரை சாப்பிடக்கூடாது, இரவில் சாப்பிடக்கூடாண்டா. அப்போ நான் சனிக்கிழமை வேலை நிற்கிற நாளாக பார்த்து தான் இதில் செய்ய வேண்டி வரும். அப்போ நாங்கள் அப்போ நாங்கள் ஆல்மோஸ்ட் பதினஞ்சு இருபது நாளைக்கு மேலே தான் நாங்கள் அங்கே உடலில் போய் இந்த கீரை வகையெல்லாம் செய்திருக்கோம். அப்போ நாங்கள் வடிவாக உப்பு தண்ணி மஞ்சள் அதில் போட்டு நல்ல வடிவாக அலசி நாலஞ்சு தண்ணியில் கழுவின பிறகு இந்த பச்சையாக சமையுங்கோ. பொன்னாங்கானி நீங்கள் வ வர வறுக்கலாம். வறுக்கிற முறை நான் ஒரு முறையை காட்டித்தரேன் அது என்னென்ன வறுக்கிறதுன்ற பற்றி. இந்தியாவில் வந்து கருவேப்பிலையில சுற்றியான மகத்துவம் இருக்கு. இங்கே பாருங்க, நான் எப்பயுமே தேடி திரிஞ்சு பச்சை கருவேப்பிலையை தான் நான் வேண்டு வேணும்டா. காஞ்ச கருவேப்பிலையை நான் வாழ்க்கையிலேயே போட மாட்டேன். போடாமல் இப்படி பார்த்து கொண்டிருப்பேன். நான் கருவேப்பிலை போட மாட்டேன். எனக்கு பச்சை கருவேப்பிலையாக வேணும். பச்சை கருவேப்பிலையும் என்ன செய்வேன்னு சொல்லி சொன்னால் இதுக்குள்ளே ஒரு சுண் பச்சை கருவேப்பிலை ஒரு கொத்தா உருவி கிரைண்டரில் போட்டுட்டு பிறகு என்ன இந்த நெல்லிக்காய் இருக்கல்லோ, நெல்லிக்காய் நெல்லிக்காயையும் கிரைண்டருக்கு நல்ல சின்ன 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 துண்டாக வெட்டி அதையும் கிரைண்டரில் போட்டு இஞ்சி ஒரு துண்டும் போட்டு மூண்டையும் ஒண்டா சேர்த்து நல்லா ஒரு அரை கப் போடுற விட்டு அளவுக்கு ஏற்ற மாதிரி விட்டு நல்லா கிரைண்டரில் அடித்து போட்டு அந்த தண்ணியை அதை வடிச்செடுத்து அதை எல்லாம் என் ஃபேமிலிக்கே கொடுப்பேன், எல்லாருமே குடிப்பினோம். அதே மாதிரி நானும் என்னையுமா குடிப்பேன். அப்போ இது நான் தொடர்ச்சியாக ஆறு மாதத்து ஆறு எட்டு மா அந்த ஒரு வருஷத்துக்குள்ள குறைஞ்சது ஆறு மாதம் தான் எனக்கு ஆறு மாதத்துல நல்ல மா மாற்றம் பெற தொடங்கிட்டுது. இந்த ஆறு மாதத்துலேயும் ஒரு நாளைக்கு கொண்ட மாறி மாறி ஒரு நாளைக்கு வெள்ளாரி என்ன ஒரு நாளைக்கு பொன்னாங்காளி மற்ற இந்த இந்த என்ன நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளுமே குடிக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நெல்லிக்காய் ஜூஸும் நீங்கள் ஒவ்வொரு நாளுமே குடிக்குங்கோ, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ அதையும் குடிச்சு கொண்டு விரைக்கையும் பிறகு என்ன செய்யலாம், தலை இப்போ இது நாங்கள் உடலுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்க தொடங்கிட்டோம். அப்போ தலை முடிக்கு நாங்கள் ஏதாவது மருந்து செய்யணும். அப்போ அதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி சொன்னால் இங்கே பாருங்க, கத்தாழை. கத்தாழையில நிறைய மருத்துவ குணம் இருக்கு. ஆனால் இதில் என்ன பிரச்சனைன்னா இதையும் நல்ல வடிவாக ஏழு தண்ணியில கழுவி அடித்து இந்த நெல்லிக்காய் இதெல்லாம் போட்டு குடிக்கத்தான் சொல்லினோம். அதை நான் சொல்ல மாட்டேன். ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த கத்தாழையில எவ்வளோத்துக்கு எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குதோ அவ்வளோத்துக்கு அவ்வளவு நஞ்சும் இருக்குது, நஞ்சாகவும் இருக்கிறது. ஏழு தண்ணியில் கழுவ வேணும். கழுவினதை செஞ்சு கொஞ்சம் பிழைச்சிட்டா கத்தாழை குடிச்சு கணக்கு பேர் இறந்ததாக சொல்வார்கள். அப்படியெல்லாம் நான் கத்தாழையை நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் எல்லாம் இந்த கத்தாழையில நிறைய மருத்துவம் இல்லை, எனக்கு டாக்டர்ஸும் சொல்லி நான் கத்தாழை அடித்து குடியுங்கன்னு சொல்லி எனக்கு இதை பற்றி தெரியாது, நான் சொல்லவும் இல்லை. இப்போ நான் என்ன செய்வேன் இந்த கத்தாழைன்னு சொன்னால் கத்தாழையை வடிவை எடுத்து சீவிட்டு அதுக்கு நான் இன்னொரு முறை அந்த அதை நான் இதாக காட்டுறேன். நான் இப்போ உங்களுக்கு உரிய என்னென்ன பாவிச்சு நான் அதை தான் காட்டுறேன். பிறகு நான் கத்தாழை இல்லை எப்படி நான் முழுகுறேன், நான் தலைக்கு வைக்கிறேனான்றதை நான் காட்டுறேன். அப்போ கத்தாழையில் இருக்கிற ஜெல்லை நான் வலிச்செடுத்து அதையும் கிரைண்டரில் அடிச்சிட்டு கடி அடிச்சு எடுத்துட்டு என்ன செய்வேன்னு சொல்லி சொன்னால் இந்த நெல்லிக்காயில் சில வள காய வச்சு இதை நான் பவுடர் ஆக்கி வைப்பேன். ஆனால் கடையிலையும் இருக்குது நெல்லிக்காய் பவுடர். நெல்லிக்காய் பவுடர் கடையில் இருக்கிற பவுடர் வந்து கெமிக்கலாக சில கெமிக்கல்களும் கலக்கத்தான் இவங்க கலந்துருப்பார்கள். இப்போ அதில் நம்பிக்கை இல்லை. ஆனால் இருந்தாலும் சில வேளை நான் அவசரம்னு சொல்லி சொன்னால் இப்போ நெல்லி பவுடர் காய வச்சு சில வேளை இங்கே விண்டருக்கு எல்லாம் canada வில் எல்லாம் காய வைக்கிங்க, அது சில வேளை கலர் மாறி அது பூஞ்சனம் கட்டிடும். அப்போ அதுக்காக சில வேளை நெல்லி பவுடரும் பண்ணி வச்சுக்கலாம். மோஸ்ட்லி நெ நெல்லி பவுடரும் பாய்ப்போம். இந்த கத்தாழை ஜெல்லை அடித்து போத்துல ஸ்டோர் பண்ணி நீங்கள் வைக்கலாம். ஒரு டூ ரெண்டு கிழமைக்கும் வச்சு மூன்று கிழமைக்கும் வச்சிருக்கலாம். மூன்று கிழமைக்கும் வச்சு அந்த கத்தாழை ஜெல்லை போத்துல வச்சிருக்கலாம். வச்சிருந்துட்டு நீங்கள் அளவாக இதை எடுத்து இந்த மு முழுகைக்கையும் இந்த நெல்லிக்காய் பவுடரையும் அதுக்குள்ளே கொட்டி நல்லா அடித்து போட ஒரு மணத்தியாலம் ரெண்டு மணத்தியாலம் ஊற வச்சுட்டு பிறகு அதை நீங்கள் தலைக்கு நல்லா அப்ளை பண்ணணும். அப்போ இந்த தலையில் நல்ல வடிவாக தேய்ச்சி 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 தரணும். மற்றது அஸ்மா பீசிங்கார இல்லாட்டி சளி தொல்லை இருக்கிறார்கள், இது பயங்கர குளிர்மை. என் வீட்டுக்காரர் வச்சுட்டு இன்னும் இவ்வளோ குளிர்மையாக இருக்குன்னு சொல்லி சொன்னவர். பயங்கர குளிர்மை, நல்லா அந்த உடம்புல இருக்கிற சூட்டு இறக்கும், சுற்றியான குளிர்மை. ஆனால் நீங்கள் வச்சு முழுகி ஒரு கொஞ்ச நாளில் தொடர்ச்சியாக இதை செய்து கொண்டு வரைக்கும் பயங்கரமான மாற்றங்கள் உங்களோட உடம்புல வரும். அப்போ இதை நீங்கள் அடித்து தலைக்கு வடிவேல தேய்ச்சி தேய்ச்சி தண்ணி போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணித்தியாலம் இல்லாட்டி ஒரு முக்கால் மணித்தியாலம் நல்ல வடிவாக ஊற விட்டுட்டு இதுலேயே என்ன நடக்கும், தலைமையருக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். மற்றது உங்களை நிற முடிக்கு நல்லது. சாதா நிறைய சாதுவாக நிறைய இருந்தால் நீங்கள் ஒரு நாளுமே இப்போ இந்த டை எல்லாம் இருக்குது தானே, நிறைய சைனீஸ் கடையில் டையல் இருக்குது. டை நான் சும்மா ஒரு அவசரத்துக்கு வேண்டி வச்சுக்கிறேன். எனக்கு தலை நான் காலமே டை அடிக்க தொடங்கியல, நான் இதையே பாவிச்சு கொண்டிருக்கிறேன். நான் எனக்கு இப்போ சைட்டாக தலை நரைக்க தொடங்கி இருக்குது. அப்போ என் மகள் சிஸ்டரோட டாட்டர் சொல்லுவா, பெரியம்மா நீங்கள் டையை பூசாதீங்கோ, ஏன்னு சொல்லி சொன்னால் அம் ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு வந்தாலே எல்லாருக்கும் நிறைய முடி வார இயற்கை தானே, நீங்கள் டை பூசுறதால கேன்சர் வருது, நிறைய பிரச்சனை வருதுன்றபடியால் டை பூசாதீங்களும் நெடுகளும் சொல்லுவாள். அப்போ நான் அப்போ அந்த பயத்திலேயே நான் டை பூச விரும்புகிறேன். அப்போ அப்போ ஆனபடியால் இதை நாங்கள் இன்னொரு விதமாகவும் செய்யலாம். இதை இந்த நெல்லிக்காய் போடுறோம் நாங்கள் நல்ல வடிவாக இரும்பு சட்டியில் போட்டு வறுக்க அந்த நல்ல கருப்பாக வரும். அந்த கருப்பை இந்த ம கத்தாழை ஜெல்லுக்குள்ளே கலந்து போட்டு பூசைக்க கூடுதலாக டப்பனுங்களை முடி கருக்கும். ஆனால் அதில் எந்த சைட் பெனிஃபிட்டும் இல்லை எங்களுடைய. ஏன்னா இதெல்லாம் இயற்கையாக கிடைக்கிறபடியால் எங்களுக்கு எந்த சைட் பெனிஃபிட்டும் இல்லை. சரி, இப்போ நாங்கள் பார்த்துட்டோம் உணவு எப்படி செய்ய போகிறோம், எப்படியான எப்படி தலைமைக்கான இதை கொடுக்க போகிறோம்னு. இது கட்டாயமாக நாங்களுக்கு எங்களை தலைக்கு ஒரு எண்ணெயும் வைக்க வச்சு பாவிக்க வேணும். அப்போ அந்த ஒளி ஆயில் என்னன்னு சொல்லி நாங்கள் பார்க்கையும் கூடுதலாக நான் இந்த இந்த தேங்காய் எண்ணெயை தான் நான் வேண்டுறேன். இப்போ கனடாவிலே எங்களுக்கு தேங்காய் எண்ணெய் காய்ச்சி எடுக்க எல்லாம் மேலாத நான் ஸ்ரீலங்கா போய்க்கையும் என் தங்கச்சி எல்லாம் காய்ச்சி எடுத்து தருவா. அவள் கரச கரசலாங்கண்ணியில் தூதுவளையில் இந்த என்ன பொன்னாங்காணி இதெல்லாம் நிறைய எல்லாம் போட்டு ஏதோ காய்ச்சி தருவா. அப்போ அங்கே தேவை வந்து அது முடிஞ்சுது. இப்போ நான் என்ன செய்யறேன்னா இந்த எண்ணெய்க்கு இது வந்து என்ன எண்ணெய்ன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியுமா, இது ரோஸ்மேரி ரோஸ்மேரி ஆயில். ரோஸ்மேரி ஆயிலையும் இது சரியான திக்கானது. இப்போ இதை நாங்கள் இப்படியே வச்சு தலைக்கு வைக்க இயலாது. இது இந்த ஒரு அளவாக ஒரு அளவாக ஒரு கரண்டின்னு சொன்னால் அதுலேயும் ஒரு கரண்டி எண்ணெய் எடுத்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டு நீங்கள் தலைக்கு இடைக்கிட ஒரு கிழமை ரெண்டு ஒரு கிழமை இந்த கத்தாழையை வச்சு நீங்கள் முழுகினீங்கன்னு சொன்னால் அடுத்த கிழமை இந்த தலைக்கு எண்ணெய் வைக்க இப்போ அவசரமாக வரைக்குமே உங்களுக்கு இது செய்து கொண்டிருக்க நேரம் இல்லைன்னா அதை தலைக்கு எண்ணெயை புரட்டி போட்டு நல்லபடியாக முடிகளுக்கெல்லாம் அடி மட்டும் நல்லபடியாக புரட்டணும். படி நல்லா தேய்ச்சி எடுக்கணும். வேண்டாம் அப்போ தான் அடி நுனி வடிக்கிறதெல்லாம் உங்களுக்கு கட்டுப்பாடில் வடிக்காது, நல்ல இதாக இருக்கும் சுமத்து. அப்போ அது எல்லாத்தையும் நீங்கள் ரெண்டையும் சரிசமமான அளவில் தான் ரோஸ்மேரி க கண்டிப்பாக தனியாக வச்சு நீங்கள் ஒரு காலம் முழுகக்கூடாது. இந்த மற்ற தேங்காய் எண்ணெயோட கலந்து தான் ரெண்டையும் சரிசமமாக கலந்து அந்த எண்ணெயை வச்சு தலைக்கு முழுகலாம். முழுகினால் இது உங்களோட தலைமைக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். இப்போ இதுதான் நான் பாவிக்கிற டிப்ஸ். அதை விட நான் ஒரு இந்த கனடாவில் நான் நீண்ட காலமாக வந்திருக்கேன் டோ அண்ட் இந்த ஷாம்போவையும் நான் யூஸ் பண்ணுறேன்னா அதுவும் எனக்கு அவ்வளவு பாதிப்பு தெரியல. எனக்கு நல்ல பெனிஃபிட்டை தந்து, நல்ல பெனிஃபிட், எனக்கு அவ்வளோ பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் இதை நான் மாறி, இது நான் ஒரு பதினஞ்சு வருஷமாக பாவிச்சு நான் இதை மாறி ஒரு நாகரிக மாற்றத்தில் வேறு ஒரு புதுசாக எண்ணெய் வந்திருக்குன்னு சொல்லி அது கொஞ்சம் பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இட்ஸ் பாருங்க, இவ்வளோ சிம்பிளாக இருக்குன்ற போத்து சும்மா சிம்பிளாக தான் செய்திருக்கிறேன். ஆனால் எங்களுக்கு அதுவும் கொஞ்சம் ஃபேன்சியாயும் விலை கூடினாயும் பார்க்கவும் கொஞ்சம் ரிச்சாக இருந்தபடியால் ஓ இந்த அதை அதில் நிறைய போட்டிருந்துச்சு, இப்படி எல்லாம் அப்படி எல்லாம். பின்ன நான் அதை பாவிக்கலாம் கொஞ்சம் அதில் மாறினதால் தான் மாறினதும் ஒரு காரணமாக இருக்கலாம். அந்த எனக்கு நாலு வருஷத்துக்கு முன்னுக்கு இந்த முடி கொட்டு போடுறதுக்கு அதுவும் ஒரு காரணம். வேறு காரணங்களும் இருக்கலாம். சில பல கூடுதலான வெப்பம், மற்றது இந்த உடலில் உடல் சூடுகள், மற்றது உணவுகள், அப்படி எனக்கு பிரச்சனையாக இருக்கலாம். அதெல்லாம் நான் அந்த ஆயில் மாற்றினதும் என் ஒரு பிரச்சனை. பிறகு நான் பிறகு அந்த ஏன் இப்படி கொட்டுன்றதை திங்க் பண்ணது பிறகு இந்த மாற்றங்களை நான் இந்த வாழ்க்கையில் செய்ய தொடங்கினேன். இப்போ மூன்று வருஷமாக மூன்று வருஷமாக இந்த தொடர்ச்சியாக இதை செய்தோம்னா இப்போ சில வேளை இப்போ கொஞ்ச நாள் இதை விட்டுட்டேன். சில வேளை நேரங்கள் இல்லாதால இதை ரெண்டைக்கு நான் எல்லாம் வேண்டி கொண்டு வந்தேன், உங்களுக்கும் காட்ட வேணும், அதை நான் ஃபாலோ பண்ண வேணும் என்றதுக்காக இந்த இந்த முறையில் நீங்கள் உங்களோட தலைமையில ஒரு கால் ட்ரை பண்ணுங்க. ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு கண்டினியூவாக ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி போட்டு எனக்கு அந்த ரிசல்ட்ஸை சொல்லுங்க. நிச்சயமாக உங்களோட முடி உதிர்வை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம். முடி உதிராது முடி உதிராது என்று நான் சொல்ல வரவில்லை. ஏன்னு சொன்னால் முடி கட்டாயமாக உதிரும், முறியும், எனக்கு பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா வளர வயசுகள் போய்க்கையும் வயசுகள் மாற்றத்துக்கு, உடல்நிலை மாற்றத்துக்கு, கால்நிலை மாற்றத்துக்கு, மனசுகள் ஏற்படுற ஹோமோன்ஸ் சுரப்புகளுக்கு அப்படி தலைமையர் கொட்டுப்பட்டாலும் கூட, ஆனால் இதை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து உங்களை முடி வளர்ச்சியை நிச்சயமாக தூண்டும். நீங்கள் இது ஒரு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் இந்த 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 காணொலி நல்ல காணொலியாக இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நண்பர்கள் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் உங்களுக்கு இப்படியான ஒரு நல்ல ஒரு தகவலோட மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Jamuna.